சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சீரக சம்பா ரைஸில் அதுக்கு ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதில் தயிர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம அதில் கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகப்பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு பொடி ஆட் பண்ணிக்கலாம். சீரகப்பொடி ஆட் பண்ணியாச்சு. மிளகு பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம எல்லாத்தையும் நல்லா நம்ம கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தயிரோடு சேர்ந்து சிக்கன் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு மிளகா பொடி, காஷ்மீரி ரெட் சில்லி ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் எவ்வளோ தேவையோ அவ்வளோ நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஷ்மீரி ரெட் சில்லி ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் பிரியாணி நல்லா ரெட் கலரில் சூப்பராக இருக்கும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம கையை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு இருபது நிமிஷம் நம்ம நல்லா மேக்னேட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி மேக்னேட் பண்ணி இருபது நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பிரியாணி ஒரு பாத்திரத்தில் தான் செய்ய போகிறோம். கொஞ்சம் நிறைய செய்கிறதுனால பெரிய பாத்திரம். அதில் ஒரு ஐம்பது கிராம் எண்ணெயும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யும் ஊற்றிருக்கு. நெய் ஊற்றிட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு பெரிய வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகிறந்தாட்டிக்கும் நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். பெரிய வெங்காயம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கணும். பிரியாணிக்கு கொஞ்சம் பெரிய வெங்காயம் அதிகமாக சேர்த்தா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு வெங்காயம் வதங்குற அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா நம்ம மூடி வச்சு மூடி நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். நல்லா வேக வச்சுட்டு காட்டுறேன். மசாலா நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி செய்யப்போகிறோம். அதுக்கு நான் ஒரு பதினஞ்சு பன்னெண்டு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதோடு நம்ம இப்போ ப ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். கிராம்பு ஒரு நாலஞ்சு கிராம்பு சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு ஏலக்காய் ஏலக்காய் சேர்த்துட்டு இப்போ கிராம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பட்டை வந்து சுருள் பட்டைன்னு சொல்லிட்டு கேட்கணும். நார்மல் பட்டை இல்லை, சுருள் பட்டை போட்டால் தான் பிரியாணிக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் நம்ம அதில் நம்ம சுருள் பட்டை சேர்த்துக்கலாம். இப்போ நாலு கிராம்பு சேர்த்துக்கலாம். நாலு கிராம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதோட சுருள் பட்டை சேர்த்துக்கலாம். ரெண்டு சேர்த்துட்டு நம்ம அதோட அன்னாச்சி பூ சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு நான் காட்டுறேன். பாதி அரைஞ்சிருச்சு நல்லா. நம்ம இதில் இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்க்க போகிறோம். சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. பிரியாணிக்கு தேவையான மசாலா ரெடி. இதுதான் ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த மசாலா சேர்த்திங்கன்னா. இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வெங்காயம் நல்லா நல்லா வதங்கி கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
சீரக சம்பா அரிசியை நான் ஒரு ஒன்றரை உலக்கு எடுத்து நல்லா கழுவிட்டு நான் ஊற வச்சுருக்கேன். ஒரு இருபது நிமிஷம் ஊறட்டும். வெங்காயம் பாதி வதங்கினோடனே ஒரு கைப்பிடி வந்து கொத்தமல்லி நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு கைப்பிடி புதினா புதினா கண்டிப்பாக சேர்க்கணும். அப்போ தான் ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். நம்ம அதனால் கொத்தமல்லி புதினா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி ஒரு கைப்பிடி சேர்த்துட்டு அதையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுறணும். நல்லா வதக்கிட்டு காட்டுறேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு ஒரு தக்காளி மட்டும் சேர்த்தா போதும். ஏன்னா நம்ம தயிர் போட்டு மேக்னேட் பண்ணி வச்சுருக்கோம், அதனால் ரொம்ப புளிப்பாயிரும். ஒரு தக்காளி சேர்த்து அதை லைட்டாக நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருந்த சிக்கனை போட்டுக்கலாம். சிக்கனை போட்டுட்டு சிக்கனை தண்ணி ஊற்றணுன்ற அவசியம் இல்லை. நல்லா நம்ம சிக்கனை வதக்கி விட்டுடலாம். இதோட நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல ஃப்ரெஷ் மசாலா அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிம்லேயே வச்சு நல்லா வேக வைக்கணும். சிக்கன் நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். நல்லா வேக வச்சுட்டு காட்டுறேன். இது மாதிரி சிக்கன் சிம்லேயே வச்சு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்பப்போ அடி பிடிச்சிடாமையும் இருக்கணும். நல்லா நம்ம மூடி வச்சு மூடி அப்பப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும் நல்லா. அப்போ தான் நல்லா சிக்கன் குக் ஆகி நல்லா டேஸ்ட்டாக வரும். சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த உலக்குக்கு ஒன்றரை உலக்கு எடுத்தோம். அதுக்கு ரெண்டரை உலக்கு தண்ணி ஊற்றணும். கரெக்டாக மூணு உலக்கு ஊற்றக்கூடாது, குழஞ்சிரும். தண்ணி கரெக்டாக இருந்தால் தான் பிரியாணி கரெக்டாக நல்லா பொழு பொழுன்னு நல்லா வரும். அதனால் கரெக்டாக ரெண்டரை உலக்கு நான் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு சிக்கன் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லைட்டாக கொதிக்கட்டும். நல்லா தண்ணி சிக்கன் எல்லாம் அது வரைக்கும் நம்ம நல்லா கொதிச்சு கொதிக்க வச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூணு மிளகாவும் போட்டுக்கோங்க. அது ஒரு ஃப்ளேவருக்காக தான், வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம். ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம். அதனால் இப்போ நம்ம பிரியாணிக்கு ஏற்ற அளவுக்கு உப்பு போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஊற வச்சுருந்த சீரக சம்பா ரைஸை போட்டுக்கலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்து போட்டுட்டு அதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மூடி வச்சு மூடி நம்ம வேக வச்சுக்கலாம். எப்பயுமே பிரியாணி செய்யும்போது நம்ம மூடி வச்சு மூடியே தான் நம்ம எல்லாத்தையும் குக் பண்ணணும். அப்போ தான் அது ஃப்ளேவர் இதெல்லாம் நல்லா நல்லா இறங்கி நல்லா டேஸ்ட் கொடுக்கும். பிரியாணி நல்லா தண்ணியெல்லாம் வற்றி பாதி வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை எலுமிச்சம்பழம் மட்டும் நம்ம பிழிஞ்சு விடணும். பிழிஞ்சு விட்டுட்டு அதில் நம்ம ஒரு கைப்பிடி புதினாவும் போட்டுடணும். போட்டுட்டு நம்ம இப்போ தம்மு ஃபஸ்ட்டு தோசைக்கல்லை வச்சிடணும். அது மேலே நம்ம செஞ்சு வச்ச பிரியாணி தூக்கி வச்சிடணும். வச்சுட்டு நம்ம அதில் வெயிட் வச்சிடணும். மேலே இந்த மாதிரி வெயிட் வச்சு நம்ம சிம்மில் வச்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் வச்சுருக்கணும். அப்போ தான் நல்லா குக் ஆகி வரும்.
இப்போ நம்ம கல்லை எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பிரியாணி அவ்வளோ சூப்பராக குக் ஆகிருந்துச்சி. இந்த மாதிரி நல்லா அதோடய ஃப்ளேவரில் இறங்கி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பிரியாணியும் நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கும். எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. சீரக சம்பா ரைஸில் செஞ்ச chicken biryani dum biryani ரெடி. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம நல்லா உதுத்து விடணும். அடியெல்லாம் பிடிக்கலை, சூப்பராக வந்துச்சு. இந்த மாதிரி மெதுவாக எடுத்து தான் நம்ம இது பண்ணி விடணும், இல்லைன்னா குழஞ்சி வந்துடும். சுட சுட chicken biryani, chicken sixty five, raita, கத்திரிக்காய் ரெடி.